அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 28/8/2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:04. சூரிய லக்னம் சிம்மம். சித்திரை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இருக்குது. உற்சாகம், கேளிகை நிறைந்திருக்கக்கூடியதாக இருக்குது. திரைப்படங்கள் பார்த்தல், பாடல்கள் கேட்டல் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளால் உங்களுடைய மகிழ்ச்சி அடையும். பணியை திட்டமிட்டபடி குறித்த நேரத்திற்குள் முடிப்பீங்க. இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். உங்களது இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்களுடைய துணையிடத்தில் நல்லுறவு, புரிந்துணர்வு காணக்கூடியதாக இருக்குது. இதனால் இருவருக்கும் இடையிலான உறவுல திருப்தி கிடைக்கும். பணம் அதிக அளவில் காணப்படும். அதை நீங்கள் ஆக்கப்பூர்வமான காரியத்திற்கு செலவு செய்வீங்க. இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. உங்களின் முழு நம்பிக்கை உங்களை சிறந்த முறையில் வைத்திருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. நெகிழ்வான அணுகுமுறை உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்கள் அன்றாட நிகழ்வுகளில் தாமதங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. கூடுதல் வேலை சுமைகள் காணப்படும். இதனால் கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. அதிக வேலைப்பளு நீங்கள் இன்று உங்களுக்கு தலைவலியால் பாதிக்கப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான நாளாக அமையாது. இன்றைய நாளை திட்டமிட்டு நீங்க மேற்கொள்ள வேண்டும். இன்று சில சௌகரியங்களை நீங்க இழக்க நேரிடலாம். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. அது மட்டும் இல்லாமல் குடும்ப விஷயங்களை பொறுத்தவரை நீங்கள் அன்பான முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான ஒரு நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வீணான செலவுகள் காணப்படும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பணத்தை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்படலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்று செயல்பாடுகள் குறைவாக காணப்படும். உற்சாகம் மற்றும் மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். குழப்பமான மனநிலை காணப்படும். எடுக்கும் முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு தவறானதாக அமையும். பணியில் உங்களுடைய வளர்ச்சி குறைந்து காணப்படும். பணி சுமை அதிகமாக காணப்படலாம். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கு நீங்கள் சரியான திட்டமிட வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்கள், உங்களுக்கு மிகுந்த முயற்சியின் மூலம் இன்றைய தினத்தை சாதகமாக ஆக்கிக் கொள்ளலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு நீங்கள் சரியாக திட்டமிட வேண்டும். பணியில் முன்னேற்றம் காணக்கூடிய நாள். மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பணி சுமை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். கடின உணர்வு காரணமாக சுயநலமின்றி காணப்படுவீங்க. உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் பணியாற்றுவீங்க. உங்களுடைய குடும்பத்தில் நடக்க இருக்கும் ஒரு விசேஷம் பற்றி உங்கள் துணையிடத்தில் விவாதிப்பீங்க. இது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். இன்று பணம் அதிக அளவில் காணப்படும். அதை நீங்கள் ஆக்கப்பூர்வமான காரியத்திற்கு செலவு செய்வீங்க. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தெய்வம் காரணமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். கன்னிராசி நண்பர்களே, சிறப்பான நாள். இன்று நீங்கள் உங்களுடைய சுற்றி இருக்கும் வேலைகளில் மிக மும்முரமாக காணப்படுவீங்க. உங்களுடைய முயற்சிகளை நல்ல பலன்கள் பெற நீங்கள் இன்று புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். செயல்பாட்டின் மூலம் உங்களுக்கு மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். பணியை ஆற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கு. இன்று பொறுப்புகளை எதிர்கொள்ளும் அளவிற்கு உங்களிடம் பணம் காணப்படும். புதிய முதலீடுகள் போன்ற முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். பொருளாதாரத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்படுது. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை ஆற்றுவதில் இன்று சில தடைகள் காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். நேர்மறையான போக்கின் மூலம் நல்ல பலன்கள் காணலாம். பணியில் தவறுகள் ஏற்படலாம். உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைய நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவதன் மூலம் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. செலவினங்கள் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். தேவையற்ற மற்றும் வீணான செலவுகளால் உங்களுடைய மனதில் கவலை காணக்கூடிய நாள். இன்று அசௌகரியங்கள் காணப்படும். செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய தினம் நல்ல பலன்கள் அளிக்கும் வகையில் சாதகமாக அமையாது. பலன்கள் மெதுவாக கிடைக்கும். இன்றைய தினம் அதிகமாக நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. பிரார்த்தனை மேற்கொள்வது நல்லது. இறுக்கமான மனநிலையுடன் காணப்படுவீங்க. உங்கள் துணையிடத்தில் அதை வெளிப்படுத்துவீங்க. இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. விலை மதிப்புமிக்க பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். அவற்றை இழப்பதற்கான சாத்தியம் உள்ளது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. தோல் சம்பந்தமான பிரச்சனைகளால் நீங்கள் பாதிக்கப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது.
தனுசு ராசி நண்பர்களே, சிறப்பான நாளாக இருக்கு. உங்களுடைய லட்சியங்களில் தன்னம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் நெருங்கிய கூட்டாளிகளுடன் நல்லுறவை நீங்கள் பராமரிப்பீங்க. சக பணியாளர்களின் ஆதரவு இன்று உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்ல தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இன்று மகிழ்ச்சியான நாளாக இருக்காது. உங்கள் துணையிடத்தில் நட்பு முறையில் நீங்கள் பழகுவீங்க. இன்று பணவரவு சிறப்பாக காணப்படும். அதிர்ஷ்டமான நாள். உங்களுடைய சேமிப்பு உயரும். இன்று நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. அந்த நம்பிக்கை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். மகரம் ராசி நண்பர்களே, சாதகமான நாளாக இருப்பதை காண்பிக்கக்கூடிய நாள். உங்கள் புத்திசாலித்தனத்தின் மூலம் இன்றைய நிறைய சாதிக்கக்கூடிய நாள். இன்று உங்களுக்கு வளர்ச்சி காணப்படும். புதுமையான கருத்துக்களை கொண்டிருப்பீங்க. அதற்கு முயற்சி எடுப்பீங்க. பணியை பொறுத்தவரை திருப்திகரமான நிலை காணப்படும். தரமான பணிகளை மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறும் வகையில் இருக்கு. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்வீங்க. இன்று நல்ல சூழ்நிலைகள் நல்லிணக்கமும் காணப்படும். பண வரவு சிறப்பாக இருக்கு. உங்கள் நிதி நிலைமை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. ஆன்மீக காரியங்களுக்கு இன்று ஆறுதல் கிடைக்கக்கூடிய நாள். இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் காணக்கூடிய நாள். உங்களிடம் உறுதியுடன் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான நாளாக இருப்பதை காண்பிக்கக்கூடிய நாள். உங்கள் புத்திசாலித்தனத்தின் மூலம் இன்றைய நிறைய சாதிக்கக்கூடிய நாள். இன்று உங்களுக்கு வளர்ச்சி காணக்கூடிய நாள். புதுமையான கருத்துக்களை கொண்டிருப்பீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கு. பணியை பொறுத்தவரை திருப்திகரமான நிலை இருக்கும். உங்களின் தரமான பணிகளை நீங்கள் செய்து முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்வீங்க. இன்று நல்ல சூழ்நிலைகளும் நல்லிணக்கமும் காணப்படும். பண வரவு சிறப்பாக இருக்கு. நிதி நிலைமை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக காணக்கூடிய நாள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று மன அழுத்தம் காரணமாக அசௌகரியம் காணப்படும். மன அழுத்தத்தை குறைக்க இசை கேளுங்கள் அல்லது திரைப்படம் பாருங்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணி சுமை அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு அதன்படி செய்வதன் மூலம் உங்களுடைய வளர்ச்சி காணக்கூடிய நாள். உங்கள் துணையிடத்தில் சர்ச்சைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கருத்து வேறுபாடு காரணமாக மனம் தளர்ந்து காணப்படுவீங்க. இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. இது தேவையில்லாத செலவுகளை சமாளிக்க உதவும். இன்று பணிகளை மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு இறுக்கமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. தலைவலி ஏற்பட வாய்ப்பிற்கு. தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, வளர்ச்சியில தடைகள் காணப்படும். பணியில் தடைகள் காணக்கூடிய நாள். பணி சுமை இருப்பதனால் உங்களுக்கு சற்று பின்தங்கிய நிலை காணப்படும். அதிர்ஷ்டத்தை நம்புவதை விட கடின உழைப்பை நீங்கள் நம்புங்கள். உங்கள் துணையிடத்தில் உறவில் அதிருப்தி காணக்கூடிய நாள். தொடர்பாடலில் உள்ள குறைபாடு காரணமாக உங்கள் துணையிடத்தில் தவறான புரிந்துணர்வு காணப்படும்.
பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய நாள். கூடுதல் பொறுப்புகள் காரணமாக அதிக செலவினங்கள் காணப்படும். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.